Welcome friends. எழுநூற்றம்பது சதுரடியில் லோ பட்ஜெட்டில் ரெண்டு பெட்ரூம் ஓடி இந்த வீட்டோட பிளான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த வீட்டோடைய elevation த்ரீ டியில் கலரில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அந்த காம்பவுண்டர்லாம் கூட பிரிக் ஒர்க் மாதிரி அந்த பேட்டர்னில் டிசைன் போட்டிருக்குது. பெரிய கேட்டும் இருக்குது. ஸ்டேர்கேஸ் வெளியில் தான் இருக்குது. சின்ன கேட்டு. இது இன்னொரு ஆங்கிளில் அந்த வீட்டை பார்க்குறோம் நம்ம. காம்பவுண்ட் வாலில் அது ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாப் ஆங்கிளில் பார்த்துருக்கோம். வீட்டில் வந்து ஃப்ரண்டில் வந்து சென்டரில் ஒரு பேட்டர்னில் ரவுண்டாக அந்த பேமெண்ட்டு டைல்ஸ் போட்டு அதை சுற்றி கொஞ்சம் குரோட்டன்ஸ் ஒர்க் மாதிரி பண்ணி இந்த ஸ்டேர் கேஸ்லாம் வந்து தனித்தனியாக அந்த ஸ்டெப்ஸ் வந்து கேன்டிலிவர் ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டு மாடிக்கு போகிற மாதிரி அது ஒரு எலிவேஷன் லுக் இருக்குது. இதில் ஃபுல் வியூ கிடைக்குது நமக்கு. ரெண்டு கேட்டு, பெரிய கேட்டு கார் போகிறதுக்கும் இந்த சின்ன கேட்டு போகிறதுக்கும் வீட்டுக்கு ஃபுல்லாக நல்லா அகலமாக வீடு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி போட்டிருக்குது. இதில் வந்து பிளான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதான் பிளானு. எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான், எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு. வராண்டா அஞ்சடி, வராண்டாலேருந்து மாடிக்கு போகிறதுக்கு போட்டிருக்குது. லிவிங் கம் டைனிங், லிவிங்கோட மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது, டைனிங் மெஷர்மெண்ட் இருக்குது. அப்புறம் லிவிங்லேருந்து பதினொன்றுக்கு ஒம்போதில் ஒரு பெட்ரூமு. அப்புறம் இந்த பக்கம் வந்து பதிமூணே முக்காலுக்கு ஒம்போதரையில் ஒரு பெட்ரூமு. அந்த பெரிய பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு வந்து மேபி லிவிங்கில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த பெட்ரூமுக்கு அட்ஜசண்ட்டாக லிவிங்லேருந்து போகிற மாதிரி அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. டைனிங்கில் ஒரு ஓரத்தில் பூஜாவுக்கு ஒரு கப்போர்டு இருக்குது ப்ரொவிஷன். அப்புறம் கிச்சன் வந்து பத்துக்கு ஏழு அந்த மாதிரி சைஸில் இருக்குது. வித் குக்கிங் டேபிள்லாம் போட்டிருக்குது. அதில் total outer to outer wall பேக்கில் வந்து இருபத்தொம்போது அடி.
இந்த பக்கம் வந்து இருபத்தாறு அடி இருக்குது. அதனால் அந்த வீடு வந்து ரெக்டாங்கிளாக இருந்தால் கூட அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன்னா இருபத்தொம்போது அடி ரொம்ப ஜாஸ்தியான அளவில் இருக்குது. அதனால தான் அந்த எலிவேஷனில் பார்க்குறதுக்கு அந்த லுக்கு வந்து நல்லா இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. டாப் ஆங்கிளில் பார்க்கும்போது நல்லா வீடு வந்து ஒய்டாக இருக்குது. ஏன்னா என்ட்ரன்ஸ் லிவிங்கு, அதுக்கப்புறம் அந்த லிவிங் கம் டைனிங்கு, இந்த கிச்சன் அப்படியெல்லாம் வரும்போது இருபத்தொம்போது அடிங்கிறபோது நல்லா அகலம் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பெல் icon click பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.